வெந்து தணிந்தது காடு. JAFFNA RAJITH டுக்கு வணக்கத்தை போடு. ஹாய் காய்ஸ், இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சைடில் உள்ள பெல் பட்டனை டிங் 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 மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இதில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காசு. I love you all. எஸ்டிஆரின் பத்து தலை, யாழ்ப்பாணம்னா கெத்து தலை. ஹோட்டலில் மஞ்சள் வீரன் படத்தோட வெற்றி விழாவை இந்த ஆஸ்பத்திரி ரோட்டில் உள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணி அந்த கடையில் தான் மகத்தான வெற்றி விழா கொண்டாட போகிறோம். நீங்கள் எல்லாரும் வந்துருங்க.
இது நான் அளிக்கும் வாக்கு வாக்கு.
இல்லை, பிக் பாஸ்க்கு போனது அது ஒரு ஒரு நாடகம், புரியுதுங்களா?
வாழ்க்கையோடு நாடகமோடு.
ஊரை ஊரை ஏமாத்துறது, புரியுதுங்களா? நல்லா இருக்க மக்களை எல்லாம் கெடுக்கிறது. ஆ இப்போ இந்த தம்பி வந்து பார்க்கறதுக்கு நல்ல பையன் மாதிரி இருக்கான். ஆனால் இவன் மனசில் ஒரு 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 வஞ்சத்தை விதைச்சி இவன் இவனோட வாழ்க்கையை கெடுத்து இவனை யாருமே கல்யாணம் பண்ண விடாம இவனை வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போக விடாம அப்படி ஒரு கெடுத்து குட்டி சவராக்குற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பிக் பாஸ்.
பச்சியா அவனை தெருவில் விட்டு.
ஒரு கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் பயங்கரமாக ஒருமையில சிலரை பேசியிருக்காரு, தகாத வார்த்தையில பேசியிருக்காரு, ஆத்தா அம்மா அவன் இவன் சொல்லி பேசியிருக்காரு, தண்ணி அடிக்காத ஆளை கூட தண்ணி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்? நீயே சொல்லுமா, கொஞ்சம் முன்னாடி வாமா, நீயே சொல்லுமா தங்கச்சி, அது நியாயமா தர்மமா சொல்லுங்க.
போம்மா போ.
அப்ப நான் பண்ணது தப்புனா அவர் பண்ணது தப்புதான். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வராணிக்கு எல்லாம் தலை முடிஞ்சுது.
படமே முடிஞ்சது.
நல்லா படிங்க, சிக்கனை ஒரு புடி புடிங்க. பானுஷா, பானுஷாக்கு வெந்து தணிந்தது காடு, பானுஷாக்கு வணக்கத்தை போடு.
பானுசாக்கு வணக்கத்தை போடு.
ஏன்னா நான் மாலை போட்டாக்க அது பெரிய தவறாகி போயிடும், புரியுதுங்களா? யாராக இருந்தாலும் அந்த மாதிரி தவறாக பேசாதீங்க. உங்களுக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பு அது இருக்கு இது இருக்கு, நாலு சவத்துக்குள்ள பண்ணுங்க. அதை தயவு செய்து மேடை நாகரிகம் கருதி இந்த மாதிரி திரு மிஸ்கின் அவர்களே, தயவு செய்து இந்த மாதிரி இனி அடுத்து வரும் மேடைகள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. என்ன மாதிரி இழிச்சவாயன் கூல் சுரேஷ் மாதிரி இழிச்சவாயனா இருந்தாக்கா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க. தமிழர்களை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் உங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மகத்தான வாய்ப்பளித்த சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கும் அதோட முதலாளி திரு பாலாஜி அவர்கள் அவர்கள் மூலமாக உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்தில் நான் ஒரு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம். இவர் வந்து எனக்கு ஒரு விதத்தில் மச்சானா வருவார். ஏன் அப்படின்னாக்கா என் தங்கச்சி வீட்டுக்காரோட பேர் பால்ராஜ், சரிங்களா? இந்த நேரத்தில் அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். மீண்டும் எங்கண்ட சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு முன்னு நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேருந்து ஒரு செலிப்ரிட்டி இங்கே வாரார், கூல் சுரேஷ். அவரை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம் முக்கியமாக. அதோட வந்து ஆர்ஆர் பிரியாணியில் வந்து என்ன நடக்குன்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். தயவுசெய்து யாரும் வந்து பேசாதீங்க, என்னடா அவன் தொடர்ந்து பிரியாணி வீடியோவாக போட்டு கொண்டிருக்கிறான்னு. ஒரு செலிபிரிட்டி வாராருண்டா அவரை வந்து வரவேற்கிறது வந்து எங்களுடைய பண்பு தானே. அதை அதை வந்து உங்களுக்கு காட்டணும், இங்கே என்ன நடக்குன்றதை காட்டணுமென்றால் எங்களோட ஒரே நோக்கம். இப்போ வந்து ஆர்ஆர் பிரியாணிக்கு வந்து கூல் சுரேஷ் சரிதானே முக்கியம் வாரார். அவர் வந்து இங்கே என்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை நாங்கள் முக்கியமாக முழுமையாக பார்ப்போம். மறக்காம இந்த இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க முழுமையான காணொலிக்குள்ளே போகலாம். மஞ்சள் வீரன் எங்களுடைய கூல் சுரேஷ் அண்ணா வந்து அழைச்சிட்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
யாழ்ப்பாணத்தில் உள்ளவங்க மனசு இதாக தானே. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? என்ன பெத்த தாயே நாகம்மா, நாகம்மா பேரு.
நாகம்மா
ஆடி வாங்க, ஆடி வாங்க, இப்படி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, இப்படி வாங்க ஐயா, இப்படி வாங்க.
கூல் சுரேஷ் அண்ணா இப்போ
என்ன பெத்த தாயே. இல்லை, என்னை விட வயதில் மூத்தவங்க. நான் வந்து இவங்களுக்கு பேரன் மாதிரி இருக்கேனா என்னன்னு தெரியல. அதே இதுக்கு மேலே எனக்கு வெயிட்டே ஏறி போயிருண்டாவா.
உங்களுக்கு பதவி தாங்க.
அம்மா பேர் என்னம்மா? செல்வராணி. பாத்தீங்களா, செல்வத்தை செழிக்கும் செல்வராணி. ஆஹா ஆஹா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வராணிக்கு எல்லாம் தலை. தங்கச்சி உங்க பேர் நம்ம எங்க ஓடுறீங்க? இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்கம்மா வாங்க. உங்க பேர் என்ன? சுஜிந்தர். உங்களுக்கு திருக்குறள் இல்லையா?
சும்மா நாங்க பத்துக்கான போய்
உங்க பேர் என்னம்மா தங்கச்சி? அம்பிகா. ஓகே, ராதா அம்பிகா ஹீரோயின் இருக்காங்க இல்லையா? பா தம்பி உன் பேர் என்ன? அனுஷாந்த். அனுஷாந்த்
துஷாந்த்
துஷாந்த். Super super. சாப்பிட வந்திருக்கீங்களா? எனக்கு கொஞ்சம் சோறு தருவீங்களா?
உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
தருவீங்களா தர மாட்டீங்களா?
உங்களை பார்க்க வந்து
தருவீங்களா? ஆ பாத்தியாப்பா, இதுதான்ப்பா யாழ்ப்பாணத்தோட மக்களோட இது. இதுதான் வரும்.
மகிமை மகிமை.
தமிழ்ச்செல்வன் ஐயாவோட மனசு எப்படியா, மனசு இங்க இருக்கா, மனசு எப்படியா அதே மாதிரி தான் இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களோட மனதும் பார்த்தீங்கன்னாக்கா, வாங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு வயசு கூட இருக்காது அந்த பையனுக்கு. இங்கே வாடா தம்பி, இங்கே வா, இங்கே வாங்க.
பாருங்க, கூல் சுரேஷ் அண்ணாண்ட ரசிகன்.
சின்ன வயசுலயே கூல் சுரேஷ் நான் ரசிகர்.
ஆ வா வா ஐயா. மாலையை கொடுங்க. மாலை எப்படி
மாலைக்குள்ளால ஓடலாம் போல.
எனக்கு போடு.
துஷ்யந்த், துஷ்யந்துக்கு ஒரு சிக்கன் பிரியாணி பார்சல். ஆமா, வெந்து தணிந்தது காடு.
வெந்து தணிந்தது காடு.
துஷ்யந்துக்கு வணக்கத்தை போடு. என்ன படிக்கிறீங்க?
சரி.
ஏபிசிடியா? என்னப்பா என்ன இவ்வளோ மொக்கம் வாங்கிட்டியா? என்ன என்ன ஸ்கூல் படிக்கிறியா இல்லையா? என்ன என்ன class? Nursery. Okay, very good. Ah father, நேற்று நம்ம திருநெல்வேலியில் சேலம் ஆர்ஆர் பிரியாணி தமிழ் செல்வன் ஐயா அவர் பாலாஜி எல்லாரும் சேர்ந்து நம்ம முந்நூறு நானூறு பேக் கொடுத்தோம்ல, அதில் பேக் இருந்தால் தம்பி கொடுங்க.
ஆமா ஆமா ஆமா. ஓகே.
இவர் படித்து டாக்டர் ஆகி இன்ஜினியர் ஆகி கலெக்டர் ஆகி முதலமைச்சர் ஆகி
ஆமா.
கலெக்டர் ஆகி
என்னென்ன எல்லாம் வாரம் எல்லாம் வேண்டாம்.
எல்லாமே ஆவியா? எல்லாமே ஆயிருவியா? ஆ ஆயிடுவானா தம்பியே சொல்லிட்டான். ஆ ஆமாம், ஜனாதிபதி, வருங்கால ஜனாதிபதி வாழ்க, வருங்கால ஜனாதிபதி வாழ்க.
ஜனாதிபதி வாங்க.
மஞ்சள் வீரன், மஞ்சள் வீரன், மகத்தான வீரன், மாவுக்கட்டு வீரன், இப்படி எல்லாம் பல பேர்ல வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? நல்லா நல்லா போகுது, நல்லா போகுது, நல்லா போகுது. இந்த அந்த பக்கம் யாரோ மூணு பேர் ஒளிஞ்சிருக்காங்களா? வாங்க வாங்க வாங்க.
என்னடா
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா? உங்கள் பேர் என்ன? ஆனலூசா. உங்கள் பேர் தங்கச்சி? அஸ்வினி. ஓகே.
நிமல் நிமல்
நிமல். பார்த்தீங்களா, ஒரு ஃபேமிலியோட நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு சாப்பிட வந்திருக்காங்க. இது வந்து தமிழர்களை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் உங்களையெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு மகத்தான வாய்ப்பளித்த சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கும், இந்த யாழ்ப்பாணத்தில் இது ஸ்கூல் ரோடா, இது என்ன ரோடுங்க?
ஆஸ்பத்திரி வீதி, ஆஸ்பத்திரி வீதி,
ஆஸ்பத்திரி ரோடு. இந்த மருத்துவமனை வீதியில் நல்லா புகழ்பெற்று இருக்கிற நம்ம சேலம் ஆர்ஆர் அதோட முதலாளி திரு பாலாஜி அவர்கள் அவர்கள் மூலமாக உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமாண்ணா.
ஒரே ஒரு மாலை தான் இருக்கு, இதாங்க.
இல்லையா?
நன்றி நன்றி.
ஓகே ஓகேண்ணா.
ஓகே ஓகேம்மா, நல்லா படிம்மா. படிக்கிறியா? நல்லா படிங்க, சரிங்க, நல்லா படிங்க.
அவன் மஞ்சள் மஞ்சள் வீரன் வெற்றி விழா இது
அதையே நோண்டி கேட்டுக்கிறேன்.
இருவா
அவற்றை மைண்ட் வாஷ்.
தங்கச்சி, நல்லா படிங்க. சிக்கனை ஒரு புடி புடிங்க. ஓகே.
உங்களுக்கு
என்னம்மா?
நூறாவது நாள் வெற்றி விழா.
ஆமாப்பா, இங்கே தான் கொண்டாட போகிறோம்.
எத்தனை
இதே ஹோட்டல்ல மஞ்சள் வீரன் படத்தோட வெற்றி விழாவை இந்த ஆஸ்பத்திரி ரோட்ல உள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணி அந்த கடையில தான் மகத்தான வெற்றி விழா கொண்டாட போறோம். நீங்க எல்லாரும் வந்துருங்க.
இது நான் அளிக்கும் வாக்கு வாக்கு வாக்கு.
ஆமா தங்கச்சி வாங்கம்மா. உங்க பேர் என்ன? பானுஷா. பானுஷாக்கு வெந்து தணிந்தது காடு. பானுஷாவுக்கு வணக்கத்தை போடு.
பானுசாக்கு வணக்கத்தை போடு.
நான் மாலையை போட்டாக்க தப்பாய் போயிடான்.
வேணாம் வேணாம், அடுத்த பிரச்சனை.
கையில வேணுங்க.
புரியுமா? எனக்கு போடுமா?
ஏன்னா நான் மாலை போட்டாக்க அது பெரிய தவறாகி போயிடும்.
இல்ல, சர்ச்சையில் சிக்கினால் மஞ்சள் வீரன் கதாநாயகன்.
இல்ல இல்ல, நான் இன்னொன்னு சொல்றேன். நான் உங்க இந்த நம்ம யாழ்ப்பாண மக்கள் வந்து எப்பவுமே உண்மையும் நேர்மையும் பேசிட்டு இருப்பாங்க. உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறேன்.
கேளுங்க.
நான் ஒரு சின்ன பையன், ஒரு மீசா கொஞ்சோண்டு வளர்ந்துருக்கிற பையன்.
கேளுங்க.
நான் வந்து தெரியாதனமாக, நீ சாட்சி கூட ஐயா இருக்காரு,
நாற்பது வயசு.
ஐயா
அன்னைக்கு மேடையில நான் தெரியாதனமாக ஒரு ஒரு அறியாத பையன், ஒரு சிறு வயசு பையன், ஒரு ஒரு தங்கச்சிக்கு தெரியாம ஒரு மாலை போட்டேன். அன்னைக்கு வந்து எல்லாரும் அதோ இதோன்னு சொல்லி எல்லாரும் குதிச்சிங்களே. ஒரு ஒரு கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் பயங்கரமாக ஒருமையில சிலரை பேசியிருக்காரு, தகாத வார்த்தையில பேசியிருக்காரு, ஆத்தா அம்மா அவன் இவன் சொல்லி பேசியிருக்காரு, தண்ணி அடிக்காத ஆளை கூட தண்ணி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்? நீயே சொல்லுமா, கொஞ்சம் முன்னாடி வாமா, நீயே சொல்லுமா தங்கச்சி, அது நியாயமா தர்மமா
போம்மா போ.
மீண்டும் சர்ச்சையில் சிக்கினார்.
சொல்லுங்க. அப்ப நான் பண்ணது தப்புனா அவர் பண்ணது தப்புதான், நான் பண்ணது சரினா அப்ப அவர் பண்ணது சரிதான்.
மிஸ்கின் பண்ணினா முழு
அப்போ நீங்க வந்து ஒரு புகழ்பெற்ற ஆளு, நல்லா பணத்துல உள்ள ஆளு, பெரிய இயக்குனரு, பெரிய டைரக்டர் அப்படின்னா மட்டும் அவங்க பண்றதெல்லாம் சரி. என்னைய மாதிரி இந்த ஆறு மாசம் குழந்தை மாதிரி உள்ளவங்க எதுனா தப்பு பண்ணாக்கா உடனே ஆ ஆ அப்படின்னு சொல்லி நீங்க குதிச்சு எழுதுறீங்களா? அது ஏன்? யாழ்ப்பாண மக்களே, இன்னைக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணியில சாப்பிட வந்திருக்க மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களே, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. அன்னைக்கு ஒரு மேடையில பத்திரிகைகள், ஊடக நண்பர்கள் எல்லாரும் இருக்கிற ஒரு மேடையில அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதற்கு நீங்க யாருமே கண்டனம் தெரிவிக்கவே இல்லை இல்லையா?
தெரிவிக்கிறாங்க, தெரியல.
தெரிவிக்கல. தெரிவிச்சது யாருன்னா ஒரு கேமராமேன் அருள்தாஸ் அவர்கள், நடிகர் அவர்கள், அவர் தான் தன்னோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் யூடியூப்ஸ்ல உள்ள சில அந்த இன்ஃபுளுன்ஸ் இப்போ இதுலலாம் இப்போ இது பண்ணுவாங்களா, டிக்டாக் அதுலலாம், அவங்க தான் கண்டனம் தெரிவிச்சாங்களே தவிர சினிமா நடிகர்களோ, சினிமா நடிகைகளோ, இயக்குனர்களோ, தயாரிப்பாளர்களோ, பத்திரிகைக்காரங்களோ, ஊடக நண்பர்களோ யாருமே எதுவும் தெரிவிக்கல. ஏன்?
நீங்க வளரல.
ஆ பாத்தீங்களா? அப்ப வளர்ந்தவங்க சொன்னாக்கா அது சரி, என்ன மாதிரி வளராதவங்க சொன்னாக்கா தப்பா? இன்னமும் நான் சொல்றேன், மேடை நாகரிகம் கருதி யாராக இருந்தாலும், புரியுதுங்களா, யாராக இருந்தாலும் அந்த மாதிரி தவறாக பேசாதீங்க. உங்களுக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பு அது இருக்கு இது இருக்கு, நாலு சவத்துக்குள்ள பண்ணுங்க, அதை பேசுங்க, அது தப்பு இல்லை, புரியுதுங்க? இந்த நேரத்தில் இந்த யாழ்ப்பாண மக்களின் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்க சொல்லுங்க. ஒருவேளை நானே தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை நீங்க ஓப்பனா சொல்லுங்க, நானும் திருத்திப்பேன், சரிங்களா? நீங்க பாட்டுக்கா ஏதோ ஒன்று பேசிட்டே போவீங்க. அது வந்து இப்போ என் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகள், ஐயாவோட பேர குழந்தைகள், இந்த தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல எடிட்டா எடிட்டேன்.
இனிதானா?
ஓ
ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க அந்த மாதிரி சின்னஞ்சிறுசுங்கெல்லாம் பார்த்தாக்க அவங்களோட மனநிலை என்ன ஆகும்? நம்மளும் அப்போ இந்த மாதிரி தான் பேசலாம் போல அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதனால தயவு செய்து மேடை நாகரிகம் கருதி இந்த மாதிரி திரு மிஸ்கின் அவர்களே, தயவு செய்து இந்த மாதிரி இனி அடுத்து வரும் மேடைகள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. என்ன மாதிரி இளிச்சவாயன் கூல் சுரேஷ் மாதிரி இளிச்சவாயனா இருந்தாக்கா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, அப்படிதானே அர்த்தம். இந்த பொறுப்பை நான் இலங்கை மக்கள்கிட்ட, இந்த யாழ்ப்பாண மக்கள்கிட்ட இருந்து, இந்த சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடையில இருந்து நீங்க நான் சத்தியமா சொல்றேன், நீங்களே இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க, சரிங்களா?
என்ன ஒரு கேள்வி ஒண்ணு, உங்களுக்கு இந்த கூல் சுரேஷ் என்ற பேர் எப்படி வந்தது?
பார்த்தா தெரியலையா? நான் எப்பவுமே கூலா தான் பேசுவேன், குளு குளுன்னு தான் பேசுவேன், டண்டனக்கான என் தலைவன் தான் பேசுவாரு.
ஏ டண்டனக்கா, ஏ டண்டனக்கா,
அதுக்கு காரணம் என் தலைவன் தான். என் தலைவனை பார்க்கும்போது நான் எப்பவும் குளு குளுன்னு தான் இருப்பேன், பல பலன்னு தான் இருப்பேன், மல மலன்னு தான் இருப்பேன், வலு வலுன்னு தான் இருப்பேன். அதனால இதுக்கு கூல் சுரேஷ்னு பேர் வந்துச்சு.
உங்களோட
முக்கியமாக சவுண்டு சுரேஷன்
சரியா?
பிக் பாஸ் பிக் பாஸ் அனுபவம் என்ன?
வச்சிருந்தா நல்லா இருக்கும் போல.
உங்களோட பிக் பாஸுக்கு போனதாலே என்ன அனுபவம்?
இல்ல, பிக் பாஸ்க்கு போனது அது ஒரு ஒரு நாடகம், புரியுதுங்களா?
வாழ்க்கையோடு நாடகமோடு.
ஊரை ஊரை ஏமாத்துறது, புரியுதுங்களா? நல்லா இருக்க மக்களை எல்லாம் கெடுக்கிறது. ஆ இப்போ இந்த தம்பி வந்து பார்க்கறதுக்கு நல்ல பையன் மாதிரி இருக்கான். ஆனால் இவன் மனசுல ஒரு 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 வஞ்சத்தை விதைச்சு இவன் இவனோட வாழ்க்கையை கெடுத்து இவனை யாருமே கல்யாணம் பண்ண விடாம இவ
பத்தியா அவனை தெருவில் விட்டு
ஏ
இவனை வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போக விடாம அப்படி ஒரு கெடுத்து குட்டி சவராக்குற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பிக் பாஸ், புரியுதுங்களா? இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் எப்படி சொல்றேன்னாக்கா, நான் உள்ள போயிட்டு வந்தவன் உண்மையை மட்டும்தான் பேசுவான் அந்த கூல் சுரேஷ். இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் பேசும், புரியுதுங்களா? இந்த நாக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணியை சாப்பிட்டு வளர்ந்த நாக்கு, அதனால உண்மையை மட்டும்தான் பேசும். பிக் பாஸ் என்பது அது ஒரு நிகழ்ச்சியாக பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டு போயிருங்க. அது அது உள்ள நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாமே அது ஸ்கிரிப்ட்லாம் இல்லை, உண்மையில நடக்கிறது. ஆனால் நீங்க அங்க போனோன்னா உங்களோட ஒரிஜினல் கேரக்டராக மாறிடுவீங்க. உங்க உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வரும். இந்த மாதிரி நல்ல தம்பி ஒரு பேர் எடுத்தவன் எல்லாருமே அங்க உள்ள போயிட்டு வந்தாங்க.
நாசமா போயிடும்.
அதோட இவனுக்கு நூறு வயசு ஆனாலும் கல்யாணமே ஆகாது, வேலை வெட்டியா கிடைக்காது, சோத்துக்கு நீ லாட்டரி அடிக்கணும், கடைசியில சோறுக்கு நீ சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு தான் வந்தாகணும்.
சார் சோறு மட்டும் பரவாயில்ல சார்.
அவன் நிறைய
சார் அது
ஓகே
சொல்றான்
இருந்தாலும் அது இருந்தாலும் பரவாயில்ல சார், கல்யாணம் மட்டும் நடக்காது சொல்லாங்க சார்.
இல்ல தம்பி ரொம்ப ஃபீல் பண்றான்.
உதாரணத்துக்கு அவரே பாருங்க, அவரே
தம்பி உனக்கு கல்யாணம் ஆகணுமா?
கல்யாணம் கட்டா இருக்க உனக்கு என்ன அவசரம் போறது?
இல்லை இப்ப அவசரம் பண்ணு.
இல்ல ஒண்ணு சொல்றான், தம்பிக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. யாழ்ப்பாணத்துல உள்ள தம்பி, அந்த பேர் என்ன?
துவா, ஓ உங்கள் துவா
துவா. உங்கள் துவா. இந்த உங்கள் துவா தம்பிக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு.
பண்றான்டா
பொதுவாகவே நீங்க கோயில் குளத்துக்கு போனாக்கா கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதை மாத்தி சொல்றேன், நீங்க இங்க உள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு வாங்க.
ஆறாம் பிரியாணி வாங்க.
வந்துட்டு
இல்லை வந்துட்டேன் நான், இல்லை வந்துட்டோம்.
எவ்வளவு கல்யாணம் ஆகும்?
சத்தப்பட.
இன்னைக்கு வந்துட்டு இன்னும் ஒரு வாரத்துல தம்பிக்கு கல்யாணம், புரியுதா?
அப்படி நடந்தது. ஒரு வாரம் போனாக்கா ஒரு ஏழு வயசு போகும்.
தங்கச்சி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுலாமா? ஆ, அவங்களுக்கும் ஆயிடுச்சான். இவனே பிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு பக்கத்துல போய் நின்னுக்கிறான். டேய், அந்த வேலை நான் பார்க்கலப்பா.
இது இது லட்சு அக்கா, லட்சு அக்கா லஜ்ஜு லஜ்ஜு
தணிந்தது காடு, லண்டனுக்கு வணக்கத்தை போற.
அண்ணா, நீங்க அந்த சவுக்கால் அடிக்க உங்களுக்கு அந்த உடம்புல நோய் இல்லையா?
என்னது சவுக்கால் அடிக்கிறது?
சவுக்கால் அடிக்க
அது எதுக்குன்னாக்க, அந்த காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, வாங்க அந்த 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 காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, இப்படி போங்க.
சவுக்கு கொண்டு வந்தீங்களா?
அந்த காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப நீங்க கோயிலுக்கு போயிட்டு சவுக்கால் அடிப்பாங்க. அது ஏன்னாக்கா உங்களுக்கு பிடித்திருக்கிற அந்த கெட்ட இதுல சொல்லுவாங்க இல்லையா, அந்த பீடை அது இதெல்லாம் போறதுக்காக சவுக்கால் அடிச்சிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்றது தான் அந்த சவுக்கால் அடிக்கிறது. ஆனால் அதை வந்து வேற மாதிரி வேற மாதிரி திரிச்சிட்டாங்க. இன்னைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து இங்கே வந்திருக்கிற ஃபேமிலியை சந்திச்சதுல ரொம்ப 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 சந்தோஷம். வாங்க பிரதர், உங்க பேரு? ரூபன். வெந்து தணிந்தது காடு, ரூபனுக்கு வணக்கத்தை போடு. பிரதர் உங்க பேரு? பால். இந்த நேரத்தில் நான் ஒரு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம். இவர் வந்து எனக்கு ஒரு விதத்தில் மச்சானா வருவார். ஏன் அப்படின்னாக்கா, என் தங்கச்சி வீட்டுக்காரோட பேரு பால்ராஜ், சரிங்களா? இந்த நேரத்தில் அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
நானும் பயம்.
பிரதர் உங்க பேரு? ஆனந்த். ஆனந்த் தம்பி பேர் ஆனந்த். வெந்து தணிந்தது காடு, பால்ராஜுக்கு ஆனந்துக்கு வணக்கத்தை போடு. பிரதர் கொஞ்சம் எழுதுங்க பிரதர். இல்லை இல்லை கொஞ்சம் எழுதுங்க, கொஞ்சம் எழுதுங்க. ஏன் நம்ம கடைக்கு வந்திருக்காங்க, அப்படி போடு. நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். உட்காருங்க உட்காருங்க, சாப்பிடுங்க. பாப்பா உங்க பேர் என்ன? அப்படி கொடுக்க எனக்கு போடுங்க. பேர் வைக்கிறேன் ஆருஷ். ஆருஷ் தானே உன் பேர்? ஆருஷா ஏழுசா எட்டுசா? ஆருக்ஷன். படிக்கிறீங்களா? உங்க பேர் என்ன பாப்பா? உங்க பேர் என்ன? என்ன பேரு?
மிதுன்.
மிதுன். உங்க பேரு? மயிலா? இது வந்து முயல். இதே மாதிரி நான் பிக் பாஸ்ல இருக்கும்போது போட்டுட்டு இருந்தேன், பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, ஞாபகம் இருக்குங்களா? ஒன் வீக் ஃபுல்லாக நான் இதே மாதிரி முயல் மாதிரியே போட்டுட்டு அப்படியே முயல் மாதிரியே பண்ணிட்டு இருந்தேன்.
நாங்கள் பிக் பாஸ் பார்க்குறல.
பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட்
நான் தான் மற்றவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பேன், எனக்கு யாரும் பனிஷ்மெண்ட் கொடுக்கவே முடியாது. ஓகே, சந்தோஷம். தங்கச்சி வணக்கம்மா. வணக்கம் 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 வணக்கம்.
சார் நேம தான் சூப்பர் நேம்.
ஆ புரியல.
போட்டோ எடுக்கிறார்கள் வந்து எடுத்துருங்க.
அவர் பேரில் ஒரு பெரிய வரலாறே இருக்கு.
இருட்டாக்குறாங்க
அப்படியா? என் த என் தங்கச்சி வீட்டுக்காரர் பேர் பால்ராஜ்.
அதை உடுப்பா நீ இங்க பிரிகேடியர் பால்ராஜ்னு ஒருத்தர் வாழ்ந்து
ம், ஓ அப்படியா? Mister Balaji please come on stage please. Mister father please come on stage please. வாங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 வாங்க. எங்க இவரங்க அம்மா எங்கம்மா சார்? நீ நீங்கள் எடுங்கம்மா, நீங்கள் எடுங்க, அதான் அவர்கிட்ட கொடுங்க.
கேச்சு கைத்தட்டு.
அத்தா என்னை பார்த்தா தாயா எங்க வாங்கப்பா.
ஆமா.
வெட்டிட்டாரா?
சார். முதல்ல வாங்க சார், எல்லா கோட்டையும் மணிங்க.
ஆ பாப்போம்.
சார் சாப்பிடுங்க சார், வெட்டிட்டாங்களா?
இந்தா.
ஓகே
ஓகே.
ரெடியா? ஹாப்பி பர்த்டே சேலமாரார், happy birthday சேலமாரார், happy birthday சேலமாரார், happy birthday Yazhpanam.
happy
சட்டி.
ம்
ஆமாம்.
பாலாஜி சாருக்கு சுகர் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. தம்பி பிளேட்டு கொடுப்பா, பிளேட்டு கொடு. ம் ம் ஓகே.
போடா
எனக்கு வேணாப்பா, சுகர் சுகர்ப்பா, சுகர்.
ஏன் உங்க நண்பன் பா.
அட சுகராப்பா.
உங்க
ஆளை முடிச்சு விட்றா.
என் நம்பர் தரேன், இந்த லிங்க் எல்லாம் எனக்கு அனுப்புங்க.
ஆ
என்ன அதையும் இதிலே நோட் பண்ணுறீங்களாடாப்பா?
நோட் பண்ண நீங்க சொல்லுங்க.
இல்லை இதில் வேணாப்பா. சரி சரி நோட் பண்ணிக்க.
இதுல வேணாம், நீங்க
நைன் ஃபைவ் இரு இரு nine five double six two six eight one seven two nine five double six two six eight one seven two nine five double six two six eight one seven two.
நைன் ஃபைவ் சிக்கலா கொடுக்குமே.
Link எனக்கு அனுப்புங்க. இல்லை என் நம்பர் பாரு. டேய் நான் பொய் சொல்ல மாட்டேன்டா.
ஆ இந்த நாக்கு ஆறா பிரியாணி நாக்கு.
ஆ ஆமாம், உண்மையை மட்டும்தான் சொல்லலாம்.
சரி, அப்புறம் கேள்வி கேட்க உண்மை சொல்றீங்களா?
வாங்கப்பா, கேட்க வாங்கினீங்களாப்பா?
மஞ்சள் நிறம் படம் ஐம்பது வீசம் முடிஞ்சுதான் சொல்லியிருக்காரு, உண்மையா பொய்யா?
ஐம்பது
ஐம்பது பெர்சன்டேஜ் முடிஞ்சுதான் படம் எடுத்துன்னு சொல்லியிருக்காரு, உண்மையா பொய்யா?
ஏ முடிஞ்சுது.
படமே முடிஞ்சு.
ஆ லிங்க் அனுப்பிடுங்கப்பா.
யாரு கூல் சுரேஷ் அண்ணா வணக்கம்.
ம் வணக்கம்.
உங்களை
முதலில் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் தமிழ் தாய் உறவுகளான இலங்கை யாழ்ப்பாணத்தில் உள்ள உங்களை சந்திக்க வந்ததில் இந்த கூல் சுரேஷ் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோடய phone number nine five double six two six eight one seven two. எதற்காக என்னோடய ஃபோன் நம்பர் நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நிறையா பேர் என்னோடய பேரை பயன்படுத்தி சில திருட்டு வேலைகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
அந்த மாதிரி தவறுகள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றக்காக தான். ஏன்னா சில பேர் எனக்கு கூல் சுரேஷ் தெரியும், நான் அவர்கிட்ட சொல்லி உங்களுக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சில பேர் ஏமாத்துறாங்க. சில பேர் எனக்கு கூல் சுரேஷை தெரியும், அவரை வந்து எங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு இல்லை மற்ற நிகழ்ச்சிகளுக்கு காலேஜ் ஈவெண்ட்டு அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெலாம் நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி பணம் பறிப்பதாக சில தகவல் வருது. அவங்க பணத்தை ஏமாந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் என்கிட்ட தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா நான் பல வெளியிடங்களுக்கு பல இடத்துக்கு ஆடியோ ரிலீஸு ஃபங்க்ஷனு அதெல்லாம் போகிறதுனால அந்த இடத்துல நிறையா பேர் என் கூட ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த ஃபோட்டோவை அவங்க காமிச்சு எனக்கு கூல் சுரேஷை தெரியும் அப்படின்னு சொல்லி சில திருட்டு வேலைகள் பண்ணுறதா எனக்கு தகவல் வந்துச்சு. அதனால் அந்த மாதிரி தகவல் எதுவும் வந்தாக்கா என்னை நேரடியாக தொடர்பு கொண்ட பிறகு அது உண்மையாக பொய்யான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. Nine five double six two six eight one seven two இதுதான் என்னோடய கான்டாக்ட் நம்பர். இன்றைக்கி இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் சேலம் ஆர்ஆர் ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுடைய கடையான இங்கே ஜஃப்னாவில் இருக்கிற நம்ம சேலம் ஆர்ஆர் கடைக்கு தான் வந்திருக்கேன். வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம், இந்த சேலம் ஆர்ஆர் ஹோட்டலையும் தாண்டி நல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதரான திரு தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் இன்றைக்கி யாழ்ப்பாணம் அருகில் உள்ள திருநெல்வேலி அந்த ஏரியாவில் ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பள்ளி குழந்தைகளுக்கு இலவச பாட புத்தகங்கள், by, school bag, table, chair, அப்புறம் பிரியாணி, நல்ல சுவையான உணவு பிரியாணி, ஐஸ்கிரீமு, கேசரி, ஸோ இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து பொங்கல் விழா அங்கே பொங்கல் வச்சு நல்லா சிறப்பாக அந்த மக்களை வந்து மகிழ்வித்தோம். ஏன்னா ஏதோ இன்றைக்கி பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் இறந்த பிறகும் நம்மளை பற்றி பேசி கொண்டு தான் இருக்க வேண்டும், இப்படி ஒரு மனிதனா அப்படின்னு. எனக்கு தெரிந்து இதற்கு முன் நம் இதே ஸ்ரீலங்காவில் பிறந்த நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள், அதன் பிறகு நான் மதிக்கும் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள், அதன் பிறகு வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களை தான் நான் நேரடியாக பார்க்குறேன். இதை நான் வந்து ஏதோ உங்களுக்கு வீடியோ மூலமாக பேசுகிறதுக்காக ஏதோ ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். உங்களுக்கே தெரியும், நிறையா பேர் சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் பாட்டுக்காக ஓப்பனாக எந்த இடமா இருந்தாலும் அடித்து பேசிட்டு போயிடுவீங்கண்ணா அப்படின்னு நீங்கள் நிறையா இடத்துல நீங்கள் சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதனாலே நான் நிறையா இடத்துல முடிஞ்ச வரைக்கும் நான் பொய்யே பேசுகிறதில்ல. பொய் பேசுவதனால் அது வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அது இல்லாமல் அந்த ஒரு பொய் பேசினாக்க அந்த பொய்யை மறைப்பதற்காக இன்னமும் பல பொய் பேச வேண்டியது இருக்கும். அதனால் இந்த ஒரு நேரத்தில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி உலகமெங்கும் பரவி இருக்கிற நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணி அவர்களுடைய கிளையும் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்குது அப்படின்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. நிறையா பேர் சாப்பிட்டவங்களாம் சொன்னாங்க நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது அப்படின்னு. இது எதற்காக உணவுக்கு மட்டும் ஐயா இம்பார்ட்டன்ட் தராரு அப்படின்னாக்க, அவர் சிறு வயதாக இருக்கும்போது சாப்பாட்டுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டவர்.
சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டம். எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரியாக இருக்குது. நேற்று கூட சொல்லிட்டு தான் வந்தார். சாப்பாட்டுக்கு சிறு வயதாக இருக்கும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டேன். நானே ஒரு தள்ளு வண்டி கடை வச்சு அரிசி வாங்கிறதுக்கு கூட காசு இருக்காது. நான் கடனாக வாங்கிட்டு வந்து அதை சமைச்சு அதை அந்த சாப்பாடை விற்று அந்த காசை எடுத்துன்னு போய் கடைக்கு கொடுப்பேன். இப்படி நான் கொடுக்குறத பார்த்து மளிகை கடைக்காரர் என் மீது ஒரு நம்பிக்கை வச்சு, இல்லை தம்பி நீ எடுத்துன்னு போய் முதல்ல சமைச்சு வியாபாரம் பண்ணிவிட்டு அப்புறம் வா அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மனிதர், அந்த மளிகை கடைக்காரர் மாதிரி நல்ல மனிதர் இவர்களை சுற்றி இருந்ததால் தான் இன்றைக்கி உலகமெங்கும் பரவி இருக்கிறது நம்மளுடைய சேலம் ஆர்ஆர் பிரியாணி அவர்கள். ஸோ ஐயா அவர்கள் மூலமாக இன்னைக்கு பாலாஜி அவர்கள் அவர்கள் தான் இந்த கடையோட முதலாளி இந்த பிரான்ச்சுக்கு. ஸோ அவர்கள் மூலமாக நமது இலங்கை மக்களை, யாழ்ப்பாண மக்களை, தமிழ் உறவிகளை, தங்கச்சிகளை, தம்பிகளை, அண்ணங்களை, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் எல்லாரையும் சந்தித்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மஞ்சள் வீரன் படம் என்ன மாதிரி கட்டத்துல?
மஞ்சள் வீரன் கிட்டத்தட்ட படப்பிடிப்பு முடிய போகுது. ஏப்ரலில் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன் அது ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாமே டிசைட் பண்ண முடியும். வெந்து தணிந்தது காடு, இலங்கைக்கு வணக்கத்தை போடு, எஸ்டிஆரின் பத்து தலை, யாழ்ப்பாணம்னா கெத்து தலை. வெந்து தணிந்தது காடு, சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு வணக்கத்தை போடு.